எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு என்ன டேமா? ஓகே, கிளாப் பண்ணிக்கோங்க நீங்களே. சில்ட்ரன்ஸ் டே எதுக்காக கொண்டாடுறோம்?
நேரு மாமா பிறந்த நாளுக்கு தான் அந்த சில்ட்ரன்ஸ் டேலாம் கொண்டாடுறோம். மாமாக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
கிளாப் பண்ணுங்க. சூப்பர். உட்கார். நேரு வந்து அவரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து சில்ட்ரன்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, செலிப்ரேஷன் ஆரம்பிக்க போகிறோம். ஓகேவா? எனக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது. என்னென்னா, நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணும்போது எஸ்எஸ்விஎம்மில் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடி குழந்தைகளை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்குவாங்க. அதான் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. ஆல்ரெடி நம்ம உண்மையாகவே ஹாப்பியாக தான் இருப்போம் டே கேரில். இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன கேம் வச்சு விளையாடலாம். ஓகேங்களா? உங்களுக்காக ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, கிளாப் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் யார் யார் பிடிக்கும்? ஓகே, சரி, எல்லாம் ஓரமாக உட்காருங்க, நம்ம கேம் விளையாடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம தவளை போட்டி. Ready, start, 1 2 3. ஏய், இடையில போகாத, இடையில. பிரகுல் ஓடுங்க. சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. Prakul stand up. Sarvajit stand up. போப்பா, நீ போங்க போங்க. ஹரிவாசன் கீழே போட்டு வச்சுட்டு போங்க. போங்க. ரெடி, ஸ்டார்ட், 1 2 3. வாங்க வாங்க. கிளாப் பண்ணுங்க. தீபாவளி லீவில் போனவங்க இன்னும் யாருமே வரல. இருந்தாலும் நம்ம இருக்கிற குழந்தைக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க. தொடக்கூடாது ரியா, தொடக்கூடாது. மெதுவா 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 மெதுவா. தொட்டா அவுட்டே. மெதுவா. தொட்டா அவுட்டே. தொட்டா அவுட்டே. சூப்பர் ரியா, வா. கமான் கமான். தொடக்கூடாது தொடக்கூடாது.
சூப்பர். வாங்க வாங்க, சூப்பர். இரு இரு, தொடக்கூடாது. வாங்க வாங்க. டஃப்பான கேமு. ட்ரெயின் கிளம்புங்க. ஏய், நீங்கள் எப்படி நின்றுருக்கீங்க? போங்க. ட்ரெயினில் பாதி நின்றுருக்கு, போங்க. பிடிப்பா. பிடிச்சிக்கோங்க. இந்த அண்ணன் சட்டை. கோ. பாய் சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரிங்கா ரிங்கா ரோசஸ். அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க. ரிங்கா ரிங்கா ரோசஸ் ரவுண்ட் போடுங்க. ஸ்டாண்ட் அப். மறுபடி பாடுங்க. ரிங்கா ரிங்கா ரோசஸ். ஓகே, ஸ்டாண்ட் அப். எல்லாரும் வாங்க. குழந்தைகளுக்காக நம்ம பால்கோவா.